இப்போ நம்ம பார்க்க போகிறது வெள்ளை மயில்கள் ப்ளூ மயில்கள் பார்த்தாக்கி இப்போ நம்ம வெள்ளை மயில்களை பார்க்க வந்திருக்கோம் ஆஹா வெள்ளை மயிலும் தோகை வீசிதான் எல்லா மயிலும் தோகை வீசிதான் அடரை விட என்ன மயில் அந்த பக்கம் தோகை வீசி ஏகப்பட்ட மயில் இருக்குங்க இந்த மயில்களை பார்க்க பல மயில்கள் தள்ளி வந்துடு ஆகா கக்கா எவ்வளோ அழகாக இருக்குப்பாரு இது முன்பக்கமாக பின்பக்கமானே தெரியல முன்பக்கத்தில் தான் இருக்குது ஆனால் நமக்கு தெரியல ஏன்னா வெள்ளை கலர் மயில் இல்லையா அதனால் கண்பு ஆகிட்டேன் சூப்பரியா மயில் தோகை விரிச்சாட்னா மழை பெய்ய போகுதுன்னு அதெல்லாம் சும்மா அப்படி பார்த்தா இங்கே இருக்கிற மயில் டெய்லி தான் தோகை விரிச்சாடுது மண்டலில் டெய்லியாக மழை பெய்யுது ஏதாவது வேலை இல்லாதவங்க கிளத்து இருக்கிறவங்க தான் நம்ம கடவுளை நம்பலாம் ஆனால் இவங்க கண்ணுலி இந்த மாதிரி அள்ளி விடுறதை எல்லாத்தையும் நம்பக்கூடாது ஆ மயிலை பார்த்துட்டியா தோகை விசாரணை பார்த்துட்டியா போகலாம் சாப்பிடலாம் மணியாகுது வருது நம்ம வீட்டுக்கு ஒரு டைம் வச்சு மயிலுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம சப்ஸ்க்ரைபர்களுக்கும் டிவர்ஸுக்கும் வணக்கத்தை போட்டு கலந்துடலாம்